சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டம் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தலைமையில் நடைபெற்றது. இந்த உயர்நிலைக்குழு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் மூபாபு, முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, எழில் கரோலின், கௌதம சன்னா, ரஜினிகாந்த், தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், இளம் சேகுவேரா, தகடூர் தமிழ்ச்செல்வன், செய்தி தொடர்பாளர் பாவலன் உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டில் மதத்தின் அடிப்படையில் வன்முறை வெறியாட்டங்களை நிகழ்த்த பாஜகவும் அதன் துணை அமைப்புகளும் மும்முரமாக களம் இறங்கியுள்ளன என்றும், முருகன் பெயரால் அந்த சதி திட்டத்தை நிறைவேற்ற முயல்கின்றன என்றும், இதனை எதிர்கொள்வதற்கான சரியான அணுகுமுறை அரசமைப்பு சட்டம் உறுதி செய்துள்ள மத சார்பின்மை கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்பதே என்றும், பாஜக மற்றும் அதன் துணை அமைப்புகளின் மதவாத சட்டத்திட்டத்தை முறியடித்து தமிழ்நாட்டில் நல்லிணக்க சூழலை காக்க மத சார்பற்ற சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து பரப்புரை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதேபோல் சிவகங்கை மாவட்டம் வடப்புறம் பத்திரகாளியம்மன் கோவில் காவல் நிலையாக பணிபுரிந்த இளைஞர் ajith குமார் காவல்துறையினரால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை விசிக உயர்நிலைக்குழு வன்மையாக கண்டிக்கிறது என்றும், இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு விரைந்து எடுத்த நடவடிக்கைகளை வரவேற்கும் அதே நேரத்தில் காவல் வன்முறைகள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் பயிலும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கு படிப்பு உதவித்தொகை வழங்கப்படாத நிலை நீடிக்கிறது என்றும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மட்டும் சுமார் எட்டாயிரம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கு இருபத்தி ஒன்பது கோடி படிப்பு உதவித்தொகை நிலுவையில் உள்ளது என்றும், தமிழ்நாடு முழுவதும் உயர்கல்வி பயிலும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கு நிலுவையில் உள்ள படிப்பு உதவித்தொகைகளை உடனடியாக விடுவிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுடன் முடிவடையும் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் அரசமைப்பு சட்டத்திலிருந்து செக்யூலரிசம் என்ற சொல்லை அகற்றும் முயற்சியை தடுப்போம், மத சார்பின்மையை பாதுகாப்போம், பெருந்திரள் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை மாவட்டம் தோறும் நடத்துவோம் உள்ளிட்ட ஐந்து தீர்மானங்களை விசிகவின் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.